ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து முருகனோட பக்தர்கள் வந்து நிறைய பேர் இருப்பீங்க. பங்குனி உத்திரத்தோட சிறப்பு என்ன, பங்குனி உத்திரத்தில் வந்து தெய்வத்துக்கு வந்து திருமணம் நடக்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வந்து பங்குனி மாதத்தில் வரும் உத்திரம் நட்சத்திரம் கூடிய நாள். இந்த நாளில் வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்த நாளாக வந்து கருதுகிறாங்க. மேலும் வந்து பல தெய்வ திருமணங்கள் வந்து பங்குனி உத்திரத்தில் வந்து நடைபெற்றதாக வந்து ஐதீகங்களும் வந்து கூறுது. சிவபார்வதி திருமணம் புராணங்களோட படி சிவபெருமானும் பார்வதி தேவியும் பங்குனி உத்திர நாளில் தான் வந்து திருமணம் செஞ்சுருக்காங்க. மகாவிஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் மகாலட்சுமி வந்து விஷ்ணுவோட மார்பில் உறையும் பாக்கியத்தை வந்து பங்குனி உத்திரம் விரதம் இருந்து தான் வந்து மூலமாக தான் வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க. ரொம்பவுமே விசேஷமான நாள். இந்த நாளில் வந்து விரதம் இருக்கிறது நல்ல கணவர்கள் வந்து கிடைப்பாங்க. முருகன் வள்ளி தேவசேனா திருமணம் கூட இந்த பங்குனி உத்திரத்தில் வந்து நிகழ்ந்ததாக வந்து கூறப்படுது. பல தெய்வங்களோட திருமணங்களும் வந்து இந்த பங்குனி உத்திரத்தில் ந வந்து நடந்திருக்கிறதுனால இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக வந்து கருதுறாங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவில் வந்து என்ன அப்படின்னா, முருகன் வள்ளி தெய்வானைக்கான கல்யாண வைபவம் தான் நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு எல்லாருமே வந்து சீர் எடுத்துகிட்டு வந்தாங்க.
அந்த தெய்வங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வந்த சீர் எல்லாத்தையுமே வந்து அந்த தெய்வங்களுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணாங்க. போ, அந்த ஐயர்கிட்ட பூவை கொடுத்துட்டு வா, போ. ஐயர்கிட்ட போய் பூ பூ கொடு, போ கொடுத்துட்டு வா, போ கொடுத்துட்டு வா.
முருகனுக்கான சீர் எல்லாமே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் வந்து அந்த அரிசி குத்துதல் நிகழ்வு வந்து நடந்தது. அதுக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் நெல் அதை வந்து அந்த பாத்திரம் இருக்குல்ல அதில் போட்டுட்டு அந்த உலக்கையை வச்சு இடிக்கிற மாதிரி பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பசங்க இருப்பாங்கள்ல, அந்த கோவிலில் இருக்க சின்ன பசங்கள்லாம் வச்சுட்டு அந்த இது வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்க லேடிஸ் எல்லாமே பண்ணாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஜென்ஸுமே வந்து பண்ணாங்க. அந்த நிகழ்வு வந்து நீங்கள் பாருங்கள்.
கைலை மலை அணைய சென்று பதிவாழ்வே முருகா வள்ளி மணவாளா வந்தருள் புரிவாய். பழனிமலை மேனின்ற சுப்பிரமணியா வள்ளி மணவாளா வந்தருள் புரிவாய். பொன்னேரக பதியில் வளர்சாமி நாதா வள்ளி மணவாளா வந்தருள்
இந்த நிகழ்வு வந்து முடிஞ்ச உடனே அங்கே இருக்கிற அந்த சின்ன குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாம்பூலம் வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த தாம்பூலம் வந்து கொடுத்தாங்க. லித்திக்ஷா, லித்திக்ஷா தாம்பூலம்
சந்தன குங்குமம் வாசுதேமா
போ, தேஜா போய் வாங்கிக்கோ.
குன்றுதோறாடி குமரா சண்முகனே வள்ளி மணவாளா வந்தருள் குருபரனே குகனே வள்ளி மணவாளா வந்தருள் புரிவாய். வள்ளி மணவாளா வந்தருள் புரிவாய்.
பாப்பு தள்ளு. அம்மா ரெண்டு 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 ரெண்டு.
திருப்பரங்குன்றேனில் பெருமாளே முருகா வள்ளி மணவாளா வந்தருள் ஒரு சுத்து சுத்தணும்னா அடுத்தவங்க வரட்டும்பா.
பா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போங்கப்பா.
ஒரு சுத்து சுத்தணும்னா அடுத்தவங்க, ஏன்னா அடுத்து ஜென்ஸ் எல்லாம் சுத்தணும். கைலை மலை அணைய செந்தி பதிவாழ்வே முருகா வள்ளி மணவாளா வந்த புரிவாய். ஓலை மலை மீது பெருமாளே முருகா.
மோகன் சார், முத்து சார், தம்பி நீங்கெல்லாம் வாங்க.
வள்ளி மணவாளா பசங்க வாங்க, ஜென்ஸ் ரவுண்ட் இது. ஆனே முருகா வள்ளி மணவாளா வந்தருள் புரிவாய். புறமாது தனை மருவு குருபரனே குகனே வள்ளி மணவாளா வந்தருள் புரிவாய். வள்ளி மணவாளா வந்தருள் புரிவாய். வெற்றிவேல் முருகனுக்கு முருகா முருகா முருகா. வெறுவ உருவ அரியகிரியை எரிவோனே அயிலும் மயிலும் மரமும் நிறமும் அழகுடையவா. பறவை மனை மீதிலன்று ஒரு பொழுது முழங்கு திருப்பேரை கால் பணிந்த குமரேசா. சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகநாதா. சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சரவண பவ சண்முகநாதா. வெற்றிவேல் முருகனுக்கு அன்னை வழி நாயக ஆறுமுக வேலவனே அன்புடனே ஆதரிப்பாய் அரணுமை பாலகனே பச்சை மயில் வாகனனே பார்வதி பாலகனே பட்சமுடன் காத்தருள்வாய். மணியுடன் வளர்ந்திருக்கும் வாழ்வினால் வடிவேலனுக்கு மாலை சூட்டினார் மாலை சூட்டினார் மாலை சூட்டினார் முருகன் மாலை சூட்டினார் மாலை சூட்டினார் முருகன் மாலை சூட்டினார். மின்னுள் மருங்குல் பொற்பு முளை மாதிரம் புறத்தி மிகு மாலனோடு அன்பு வைத்த மங்கை வள்ளியின் கழுத்தில் மாலை சூட்டினான் முருகன் மாலை சூட்டினான் மாலை சூட்டினார் தேவசேனா மாலை சூட்டினார் மாலை சூட்டினார் தேவசேனா மாலை சூட்டினார்.
கோயிலுக்கு போறேன்டி, வரியா? இல்ல இப்ப இல்ல இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க ஸ்கூல். வா. இல்ல இல்ல வா, சரியா இருக்கும் வா. நீ எங்கன்னா போடி அம்மா தாயே, போயிட்டு வா.
ஆன மொழியை பகர்ந்து சோலை மலை மேவு கந்த ஆதி முதலாக வந்த ஆறுமுகநாதனுக்கு மாலை சூட்டினாள் தேவசேனா மாலை சூட்டினாள் மாலை சூட்டினான் முருகன் மாலை சூட்டினான் மாலை சூட்டினான் முருகன் மாலை சூட்டினான்.
போய் குளிச்சுட்டு வா போ. சரி. அம்மா தாய் பூ மாலை இது பண்ணிட்டு இருக்காங்கம்மா, அதனால தான் வாடி இல்லை இல்லை வேற எங்கன்னா போறியா என்ன? சரிம்மா, நீ போயிட்டு வாம்மா, போயிட்டு குளிச்சுட்டு வந்து பாரு வா, ஒன்றும் தப்பு கிடையாது, போயிட்டு வா.
மாவினை குணமீதிருக்கு மைவாழ்விழி குரமாவினை திருமார்வனைத்த மைதுல அற்புதமாறன் கந்த வேலவன் மாலை சூட்டினான் முருகன் மாலை சூட்டினான்.
ஆ சரி, வச்சுடு வச்சுடு.
வடிவேலா முருகா லாலி. வாழச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி வஞ்ச பாணி தந்த முருகோனே குமரா லாலி. சரவண சித்திரகேது பிரபாணாவான் சம்பான் ஜோதிஷ்மாவும் தேஜஸ்வானாகவக்கும் ஸ்தபன் அமிதவர்ணோ ரோஷனோ ரோஷமான சோபனோ சோபமான கல்யாண ஸ்ரீவல்லி கல்யாண மகோத்சவத்தில் மாமனார் ஸ்ரீ நம்பி மகாராஜாவின் ஆசீர்வாதம்.
பட்டு வேஷ்டி, உத்தரியம், அங்குலியம், சகல சௌபாகியம், பத்திரம், புஷ்பம். அடுத்து வள்ளிக்கு. நவோ நவோ பவதி ஜாயமானோ நாம் கேதுருஷா வித்யக்ரே பாகம் தேவேப்யோ விததாத்யாயன் பிரசந்தமாஸ்திரதி தீர்க்கமாயுகு சுமங்கலீயம் வதூரமாகும் சமேத பஷ்யத சௌபாகியமஸ்மை தத்வாயாதஸ்தம் விரவேன இமாம் கமீந்திர மீடவர்சுபுத்ராகும் சுபவாம் குரு தயாஸ்யாம் புத்ராணாதேஹி பதிவேகாதசம் கிருதி ரோஷனோ ரோஷமான சோபன சோபமான சோபமான கல்யாண. அடுத்து வந்து தேவசேனா.
ஸ்ரீ வள்ளி
தேவசேனா விவாக மகோத்சவத்தில் மாமனார் ஸ்ரீ பரமேஸ்வரனின் ஆசீர்வாதம். கூரப்புடவை, பட்டு ரவிக்கை, திருமாங்கல்யம், மஞ்சள் குங்குமம், பத்திரம், புஷ்பம். ரெண்டு வச்சுட்டே இன்னொன்று வள்ளி கொண்டு கொடுத்துட்டியா? முடிஞ்சது. வள்ளி எல்லாம் முடிஞ்சது, அவ்வளோதான். வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே, மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே, மேருமங்கை ஆள வந்த பெருமாளே.
அவங்கவுங்க மனசுக்குள்ள வேண்டிக்கோங்க. மாங்கல்யத்துக்கு பூஜை பண்றாங்க, எல்லாரும் மனசுக்குள்ள வேண்டிக்கோங்க.
கண்டே சம்மாதி புகழே சங்கீத வாழ்க வாழ்வாய் நீயும் மங்கையே பல நூறாண்டு. மங்கள நாமை கூறி மங்கள வாழ்வே வந்தேன். மாண்புற வாழ்வாய் நீயும் மங்கையே பல நூறாண்டு. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துனை போதும் மறவாதவர்க்கு தாழ்வில்லையே. திருத்தணி மலை தன்னில் அமர்ந்தவனே, விரைகுணவள்ளியை மணந்தவனே.
உங்களுக்கு காற்று வரணுமா? காற்று இங்கே வரலையே.
ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். மங்களம் ஸ்கந்தாய மகனீய கீர்த்தயே, மங்களம் கிருத்திகா சுப்புவாய, மங்களம் தேவசேனாவள்ளி ரமணாய, மங்களம் பூதாச ரக்ஷகாய. ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம், ஜெயமங்களம்.